தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் வணக்கம் இது தமிழ் குரலின் சிறப்பு இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிக்கையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் சார் இன்னைக்கு மேக்சிமம் பூத்துக்கே வராமல் தடுக்கணும் மேக்சிமம் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லாமல் அவனை எதாவது சொல்லி கெடுத்துடணும் இந்த நல்ல எண்ணத்துக்கு தேர்தல் ஆணையம் வந்துடுச்சு இதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனை இது அவன் சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஓட்டர் லிஸ்ட்டுக்கு பிறகு எட்டு எலெக்ஷனில் ஓட்டு போட்டவனுக்கு லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னா என்ன பண்ணுறது கண்டமே லிஸ்ட்டில் லிஸ்ட்ல நேமெல்லாம் அடி வாங்கிருக்கின்றாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு லிஸ்ட் யார்கிட்டயுமே கிடையாது எலெக்ஷன் கமிஷன் என்ன கொடுக்குதோ அதுதான் அது எப்படி இது இருபது முன்னாடி அந்த லிஸ்ட்டை வச்சுட்டு நீங்கள் எப்படி சர்வே பண்ணுவ பண்ணலாம் ஒன் இயர் டைம் ஒன்றுக்கு கடந்த காலங்களில் வந்து வரைக்கும் பத்து தடவை எஸ்ஏஆர் நடத்தியிருக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒன் இயர் மினிமம் பீரியடு நீ ஒன் மந்த்ல எப்படி நடத்துவ ஒரு பிஎல்வோக ஐநூறு வீடு ஒரு நாளைக்கு டார்கெட் வைக்கிறேன் எதனா இதெல்லாம் வந்து குறைந்தபட்ச அறிவு மனசாட்சி இருக்கவும் செய்ய மாட்டோம் அப்போ தெரிஞ்சே ஒரு பெரிய பாவத்தை எலெக்ஷன் கமிஷன் செய்யுது ஐநூறு வீடு ஹியூமன்லி இம்பாசிபிள் ஹியூமன்லி இம்பாசிபிள் எப்படி இன்னி போய் ஐநூறு ஐநூறு வீட்டு ஐநூறு வீட்டுக்கு ஒரு தான் எப்படி போ ஒரு நாளைக்கு எப்படி போக முடியும் அதை கொடுத்துட்டு வீசி எரிஞ்சுட்டு போறது கிடையாது அங்க கேக்கணும் பதில் சொல்லணும் குறைஞ்சபட்சம் ஒரு வீட்டுக்கு இருபது நிமிஷம் அது டைம் எடுக்கும் இருபது நிமிஷம் ஐநூறு வீடுன்னா ரெண்டாயிரம் மணி நேரம் இதுலயே ஒரே வீட்டுல பல விதமான கேட்டகரிஸ்ல இருப்பாங்க மென் சீனியர் சிட்டிசன்ஸ் இருப்பாங்க அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்ல ஏர்லியா இருந்தவங்க டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு பிறகு பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் டைம் போட்டாஸ் இது எல்லாரும் வெவ்வேறு ஃபாரம்ல வெவ்வேறு காலம் தனித்தனியா இருக்கு இதை விளக்க வேண்டிய தேவை இருக்கும் ஒவ்வொருத்தவங்களும் அப்ளிகேஷன் இல்லை எப்படி ஒரு இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க நான் கேட்குறேன் ஐநூறு மணி நேரம்னு எப்படி இதுவும் ஏதாவது இதோட கேலி கூத்து இருக்க முடியாது ஒரு பிஎல்லோ ஒரு நாளைக்கு எவ்வளோ போக முடியும் எனக்கு தெரிஞ்ச முப்பதுலேருந்து நாற்பது வீடு போகலாம் அதிகபட்சம் நாற்பது வீடு ராத்திரி பத்து மணிக்கு மேலாம் நீ போக முடியாது எனக்கு தெரிஞ்சு காலைல ஆறு மணிக்கு முன்னாலேயும் போக முடியாது அப்போ சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் தான் உன் டைம் இல்லையா சிக்ஸ் டு சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ்டீன் ஹவர்ஸில் எவ்வளோ வீட்டுக்கு போவேன் அந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஒரு எக்ஸசைஸை கொடுக்குறதுங்கிறதே இட்ஸ் இம்பாசிபிள் நடுப்புற அவன் மனுஷன் அவன் சாப்பிடணும் நேச்சர்ஸ் கால் அட்டன் பண்ணணும் கொஞ்சம் நேரமாவது அவன் ரெஸ்ட் எடுக்கணும் சொண்டுக்கிட்டே இருக்க முடியாது அப்படி பார்த்தா பதினாறு மணி நேரத்தில் வந்து அவன் எல்லாம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்யலாம் பதினஞ்சு மணி நேரத்தில் நீங்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ வீட்டுக்கு போவே அந்த லிஸ்ட்டை பார்க்குறான் லிஸ்ட்டில் பேர் இருந்தேன்னா உங்களுக்கு ஃபார்ம் கொடுக்குறான் வீட்டுக்கு வந்து இந்த ப்ராசஸ் அப்புறம் கேள்வி கேட்பாங்க எல்லாேருக்கும் ஒரு விதமான குழப்பம் இருக்குது எவ்ரிபடி இஸ் கன்ஃபியூஸ்டு இன்க்ளூடிங் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்போ அங்கே ஒரு வீட்டில் நின்று அவன் பதில் சொல்லிட்டு போகிறான் மினிமம் இருபது நிமிஷமாக ஆகும் எவ்வளோ வீட்டு கொடுப்ப முப்பது வீடுன்றதே எனக்கு தெரிஞ்சு முப்பதுலேருந்து நாற்பது வீடு போகலாம் அதிகபட்சம் ஐநூறு வீடுன்றான் அப்போ என்ன அவன் அந்த டேட் முடியும் போது தூக்கி தருமனில் அடிச்சுட்டு போக வேண்டிதான் சராசரியா மூணு பேர் வச்சா கூட ஹெட் கவுண்ட் கூட வரும் பட்ரடுங்கிறது நெக்ஸ்ட் இம்பாசிபிள் ஃபைவ் ஹண்ட்ரட் ஹவுசஸ்க்கு வந்து இந்த ப்ராசஸே இல்லாம கூட நீ போக முடியாது நான் சொல்றேன் சும்மா துண்டு பேசுறத வீசி எரிஞ்சிட்டு போறதுன்னா பத்து மணி நேரத்தில் ஐநூறு வீட்டுக்கு போகலாம் நீ அங்கே உள்ள நின்று இன்ட்ராக்ட் பண்றதுக்கு பேர் மினிமம் ஆஃப்

எலெக்ஷன் கமிஷனோட வேலை நான் பார்த்த வரைக்கும் டிஎன்சேஷன் காலத்துலேருந்து மோர் ஃப்ரெண்ட்லி நிறைய பேரை ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கணும் மேக்ஸிமம் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கணும் ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அவேர்னஸ் கேம்ப்பெயின்ஸ் சினிமா நடிகர்களை வச்சு விளம்பர படங்கள் எடுப்பது நாடகங்கள் நடத்துறது விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணுறது மோர் நம்பர் ஆஃப் பீப்புள் ஷுட் கம் அவுட் அண்ட் ஓட் வாக்குப்பதிவு வாக்காளர் பட்டியலில் பேரை சேர்க்கறது ப்ளஸ் தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போடுறது எங்கேயும் லீவ் போட்டு எல்லாம் போயிடாதீங்க போகிறீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு சினிமாவுக்கு போங்க ஓட்டு போட்டுட்டு பிக்னிக்கு போங்க ஓட்டு போட்டுட்டு பீச்சுக்கு பார்க்குக்கு போங்க ஓட்டு போடாமல் போவாதீங்க அப்படின்றது தான் தேர்தல் கமிஷனோட வாக்காக இருந்தது அணுகுமுறையாக இருந்து இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது என்ன ஆகுது மேக்ஸிமம் எல்லோரும் டெலிட் பண்ணிக்கிட்டே போகிற போது மூணு தடவை வீட்டுக்கு வருவார் அந்த மூணு தடவை வீட்டில் இல்லை இல்லை ரெண்டு தடவை தான் இருக்கேன் ஓகே லிஸ்ட்டு வந்தோன்ன பேர் இல்லைன்னு இப்போ எண்டிமிரேட் ஃபார்ம் பண்ணுற கொடுக்குற அதை ஃபாலோ பண்ண முடியல எத்தனை பேரால லீவ் போட்டுட்டு போய் அலைய முடியும் ரெண்டு தடவை போவாங்க மூணு தடவை போவாங்க பிரச்சனை வருதுன்னா என்ன பண்ணுவாங்க ஓட எலெக்ஷனில் ஓட்டு போட்டு என்ன கிழிய போகுது எல்லாம் திருடு அப்படின்ட்டு போயிவிடுவான் ஆனால் எலெக்ஷன் அன்னைக்கு இப்போ தவிப்பான் ஓட்டர் ஐடியா வச்சுக்கிட்டு ஐயோ என் பேர் இல்லையா இல்லையா இல்லையான்னு நீ எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருந்தாலும் ரத்தன் டாட்டாவாக இருந்தால் கூட தேர்தல் அன்னைக்கு ஓட்டர் லிஸ்டில் உன் பேர் இல்லைன்னு நீ ஓட்டு போட முடியாது அப்போ இப்பயே வாக்காளர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் குறிப்பாக படித்தவர்கள் இளைஞர்கள் இப்போ எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் அதை வந்து சமாளித்து நான் ஒரு ரெண்டு நாள் அலைய வேண்டியிருக்கும் தங்கள் பெயரை வந்து வாக்கு சி பதிவு பதிவேட்டில் சேர்த்து கொள்வதுனால் புட்சால்தனம் அது இல்லைன்னா கோட் அவுட் தான் நிற்கணும் நல்ல சந்தேகம் இப்போ இந்த இடம் ஒரு கேள்வி நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னா எலிஜிபிள் தான் என்ஷூர் பண்ணுறதுக்கு உங்களுடைய கேட்ரஸை இறக்கி விடலாம் எஸ்ஐஆர் கரெக்டாக நடக்கிறதுக்கு நாங்கள் துணை புரிகிறோன்னு கூட நீங்கள் கேடஸை இறக்கலாம் ஆனால் நீங்கள் கேடஸையே கிட்ட போக விடாமல் இருக்கீங்கன்றது கேடாஸ்க்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துதில்ல அந்த இடத்துல அதிமுக தலைமை தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கே ஒரு நம்பிக்கை கொடுக்காத ஒரு சூழல் வருதா ஏன்னா கிராமங்களில் திமுக காரன் வேலை செய்கிறத பார்த்துட்டு இருக்கும்போது அதிமுக காரன் சோர்வடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு பாயிண்ட் வருது அப்போ அதிமுக நம்பிக்கையை கொடுக்க தன்னுடைய கேடாஸ்க்கு தவறிடுச்சுன்னு பார்க்க வேண்டியிருக்கா எஸ்ஐஆரை ஆதரித்துக்கொண்டே ஹோல் மிஷினரி இறக்கி வேலை செய்ய அனுப்ப முடியாதா சார் அதாவது இது ரொம்ப இதோட சீரியஸ்னஸ் தெரியாமல் இவங்க இருக்காங்கன்னு எனக்கு தோணுது ரொம்ப ட்ரிக்கியான ஒரு சுச்சுவேஷன் ஏடிஎம்கேயும் பிஜேபியும் ஜஸ்ட் பிகாஸ் டிஎம்கே ஆதரிக்குதுன்றதுங்க நாங்கள் எதிர் பண்ணுறாங்க அது எந்த லெவலுக்கு அந்த முட்டாள்தனம் போயிருக்குன்னா எஸ்ஐஆர் வேணான்னு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டால் எஸ்ஆர் வேணும்னு நாங்கள் போடுவாங்க ரே பாபா உங்கள் ஓட் பேங்க் தாங்க போக போகுது திமுக காரை தப்பிச்சுடுவான் ஏன்னா இவ்வளோத்தையும் பண்ணிவிட்டு அவன் ஹெல்ப் டெஸ்க் வச்சுருக்கான் ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க லீகல் ஃபைட்டு ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் ஃபைட்டு இறங்கி போராடுறாங்க இன்னொரு பக்கம் அவங்க கூட்டணி கட்சிகள் எங்கே பூத் ஏஜென்ட்ஸ்க்கும் நீங்கள் எக்யூப் பண்ணணும்னலாம் கேட்குறாங்க ஆனால் அதே நேரத்தில் அதை எதிர்கொள்வதுக்கான எல்லா வேலையும் அவங்க பண்ணிட்டாங்க அதிமுக பிஜேபியும் எதிர்கொள்வதுக்கான வேலையே பண்ணலை எஸ்ஐஆர் ஆதரித்ததற்கு ஆதரித்ததற்காக எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் மிக மிக அதிகமான வருத்தத்தை படப்போகிற காலம் வந்து கொண்டிருக்கிறது தான் நான் நினைக்கிறேன் என்னென்ன தெரியாமல் போய் ஆதரிச்சாங்க ஒரு ஓ ஐநூறு வீட்டுக்கு போன ஆர்டர் போடுறான்னா அது என்ன மோசடியாது அப்போ அது போக முடியாதுன்னு அவனுக்கு நல்லா தெரியும் அப்போ என்ன சொல்கிறான் மேக்ஸிமம் மோட்டர்ஸை டெலிட் பண்ணும் போனால் வீட்டில் இல்லைன்னு எழுதுனா அவன் போய் அப்பீல் எங்க போறான் போய் அவ்வளவுதான் அவன் கண்டுபிடிக்கிறதுக்கே எலெக்ஷன் ஆயிரும் எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவா சரி காப்பரேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறான் ஒரு தூரம் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் எழுதி கொடுத்துட்டு வருவேன் அதுக்கப்புறம் நீ கோர்ட்டுக்கு போய் ரெட்ரெஸ் எல்லாம் தேடமாட்ட எல்லாம் தெரியும் வந்து எனக்கு என்னன்ற வாயிலேருந்து வரும் நான் ஏன் ஓட்டு பண்ணும் ஏன் வந்தாலும் திருட போகிறான் இந்த இந்த டைலாக் எல்லாம் பொதுமக்கள் வாயிலேருந்து வரும் ஆனால் அதே திருவாளர் பொதுஜனம் தேர்தல் அன்னைக்கு ஓட்டர் ஐடியை வச்சுக்கினு ஆதார வச்சுன்னு தெருவாக சுற்றுவான் அவன் பேர் இல்லைன்னா வயிற்றுல வயல் அடிச்சுப்பான் அன்னைக்கு அடிச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை அதனால் எலெக்ஷன் கமிஷனோட இந்த வேலை ரொம்ப ரொம்ப ஆபத்த ஆபத்தானதாக தான் எனக்கு படுது எஸ்ஐஆரோட அடிப்படையான சிக்கல் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா கடந்த பல ஆண்டுகளாக சுதந்திரத்துக்கு பிறகு குறிப்பாக டிஎன்சேஷன் வந்த பிறகு தொண்ணூற்றாறுகளுக்கு பிறகு தேர்தல் கமிஷனோட வேலை வந்து ரொம்ப நட்பு ரீதியிலானது இருந்தது அதிகப்படியாக இந்தியர்களை வாக்குப்பட்டியலில் சேர்க்கணும் வாக்களிப்பதை உற்சாகப்படுத்தணும் மேக்ஸிமம் அதுக்கு உத்வேகம் கொடுக்கணும் என்கரேஜ் பண்ணணும்னு இருந்தது துரதிருஷ்டவசமாக எஸ்ஐஆர் வந்த பிறகு எவ்வளோ தூரம் வாக்காளர்களை வந்து வாக்குச்சாவடியிலேருந்து தள்ளி வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தள்ளி வைக்கணும் முந்திலாம் வந்து வாக்கு வாக்காளர் பட்டியலில் சேர்கிறதுன்றது வந்து ஒருத்தனை சேர்க்குறது எலெக்ஷன் கமிஷனோட கடமையாக இருந்தது எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கும் எக்ஸ்ட்ரா மைல் ட்ராவல் பண்ணி அவனை வந்து மினிமம் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் கூட அவனை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து ஆனால் இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷனோட வேலை மேக்ஸிமம் வாக்காளர்களை ஓ ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்காமல் தள்ளி வைப்பது அவனை டிஸ்கரேஜ் பண்ணுறது காரணங்களுக்காக கூட வந்து வோட்டர் லிஸ்ட்லேருந்து அவனை தூக்கிடுது ஸோ மேக்சிமம் வாக்காளர்களை சேர்ப்பதை தன்னுடைய மந்திரமாக கொண்டிருந்த எலெக்ஷன் கமிஷன் இன்றைக்கி மேக்ஸிமம் ஓட்டர்ஸை லிஸ்ட்லேருந்து எக்ஸ்க்ளூட் பண்ணணுன்ற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு அப்போ சாமானியனால் இதை எதிர்த்து போராட முடியாது கட்சிகள் வந்து ஓரளவுக்கு தான் போராட முடியும் ஆயிரம் டாக்குமெண்ட்டை சொல்லி நீ உன் பேர் அதில் இருக்கு பாருன்னா என்ன பண்ணுவான் ஒரு தடவை பார்ப்பான் ரெண்டாவது தடவை போய் பார்த்து சொல்லுவான் முடியாது அந்த ஃபார்மை வாங்கினான் இந்த ஃபார்மை வாங்கினோன்னு அதிகாரி வந்து கோல வச்சுருவான்னா ஏன்னா அதிகாரி சொல்கிற இடத்துக்கு அவங்க ஃபீல்டுக்கு போகிறவங்களை மட்டும்தான் அவங்க அப்ரோச்சே பண்ண முடியும் பிஎல் வர்றவங்க அவங்க அடுத்தடுத்து ஐநூறு வீடு இருக்குன்னு போயிட்டாங்கன்னா எங்கே போய் இது அப்பீல் பண்ணுறதுனே தெரியாது தெரியாது உருவாகும் அப்போ அது என்ன ஆகிடும் அந்த நேரத்தில் அன்ஃப்ரெண்ட்லி எலெக்ஷன் கமிஷன் இருக்கும்போது மக்கள் விடுபடுவார்கள் ரெண்டு தடவை உங்கள் பேரை சேர்க்க முயற்சி பண்ணி சேர்க்கலையா விட்டுருவீங்க பாடாட போட எல்லாம் திருடா எந்த திருடம் வந்து நான் வந்து டைலாக் வாயிலேருந்து வரும் ஆனால் அதே வாய் தேர்தல் அன்றைக்கி வயத்தில் வாயில் அடிச்சுட்டு வரும் ஓட்டர் ஐடி எடுத்துன்னு ஆதார் எடுத்துன்னு பேன் கார்டு எடுத்துன்னு எல்லா டாக்குமெண்ட் எடுத்துன்னு சுற்றுவானுங்க நீ எங்கே போனாலும் பிரயோஜனம் கிடையாது இன்றைக்கி ஆகவே இப்பொழுதே மக்கள் விழித்துக்கொள்ளணும் அரசியல் கட்சிகளும் இன்னும் களத்தில் இறங்கி வாக்காளர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் ஓட்டல்ஸ்டில் பேரை சேர்க்கறதுக்கு இது நடப்புகிற அடுத்த சவாக்கிழமை சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வருது ஸ்டே கொடுப்பதற்குலாம் வாய்ப்பு குறைவு பட் ஸ்டில் ஒரு பொலிட்டிக்கல் ஃபைட்டாக ஆன் த ஸ்ட்ரீட்ஸ் தெருக்களில் இந்த போராட்டங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்க திமுகவால் முடிகிறது தோழமை கட்சிகளால் முடிகிறதுனா அப்போ ஓரளவு டேமேஜை கணிசமான அளவுக்கு டேமேஜை தமிழ்நாட்டில் தடுக்க முடியும் நம்மளால் விவரம் அறியாமல் அதிமுகவும் பாஜகவும் குறிப்பாக அதிமுக எஸ்ஐஆரை ஆதரித்து மக்களோட பயிற்சிகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம் ஆதரிப்பதை விடவும் இந்த ப்ராசஸ்லேருந்தே விலகி நிற்கிறாங்க யெஸ் மக்களோட கூட நின்று பயத்தை போகிற ஒரு ப்ராசஸ்க்குள்ளே அவங்க வரல வரல அவங்க ஒரு ஹெல்ப் டெஸ்க்கை போட்டோ நியாயமான வாக்காளர்களை நீக்காமல் இருப்பதற்கு துணை நிற்கிறோம்னு சொல்லிட்டு கூட உள்ளே போய் வேலை பார்க்கலாம் எஸ் நாங்கள் அந்த ப்ராசஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறோங்கிற வேலையத்தில் கூட கிரவுண்டுக்கு போனா எஸ் உங்களை ஆதரிக்கிறவங்கள அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே எழுபது பர்சன்ட் கேன் கோஃபார் அசிஸ் செவன்ட்டி பர்சன்ட் ஜென்சி கேட்டகரி அவன் ரெண்டாயிரத்து நாலுக்கு பிறகு பிறந்தவன் விஜய் ஆதரிக்கிறதுல இப்படி வச்சுக்கோங்க குறைஞ்சபட்சம் ஐம்பது பர்சன்ட்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்தான் அவன் பேர் லிஸ்ட்ல இல்லை ரெண்டாயிரத்தி நாலு பிறகு ஓட்டரானில்ல அவன் பேரு நீ வந்து எஸ்ஐஆரை பற்றி சும்மா நாம்கிவாஸ் கண்டனம் தெரிவிச்சிட்டு போறீங்க அதான் என்ன நேற்று கேட்டாங்க ஒரு தொலைக்காட்சியில் கேட்டாங்க விஜய்க்கு கூடுற கூட்டம் ஓட்டா மாறுமான்னு நான் கேட்டேன் கேள்வியே தப்பு விஜய்க்கு கொடுக்குற கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு உரிமை இருக்குன்னு நீ கேளு அது கரெக்டாக இருக்கும் விஜய் கூடவங்கள எத்தனை பேருக்கு திரும்ப ரீட்டைன் பண்ணுவாங்க அதே கேள்வி விஜயோட விஜய்க்கு கூடுற கூட்டத்தில் விஜய்க்கு கூடுற கூட்டம் ஓட்டாக மாறுவான்னு கேட்குறேன் அது ரொம்ப தப்பான கேள்வி மன்னிக்கணும் உங்கள் கேள்வி எப்படி இருக்குன்னா விஜய்க்கு கொடுற கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு உரிமை இருக்குது விஜய் இன்றைக்கி கவலைப்பட வேண்டியது எஸ்ஐஆரை பற்றி அவருடைய ஆதரவாளர்களை ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கு அவர் மேக்ஸிமம் முயற்சி எடுக்கணும் அது ஒன்னே தவிர வேறு எதையும் அடுத்த ரெண்டு மாதத்துக்கு ஒரு யோசிக்கக்கூடாது குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி அதை மட்டுமே விஜய் யோசிச்சார்னா தப்பிச்சுப்பார் மாறா சினிமா டைலாக் பேசிட்டு மாதம் ஒரு தடவை பனை ஊர்லேருந்து வந்து தலையை காமிச்சிட்டு போனார்ன்னா நான் ரெண்டு மாதத்தில் ஹோட்டல் லிஸ்ட்லேருந்து மொத்தமாக கொத்தா தூக்கிட்டான்னு வச்சுங்க ஒன்றுமே பண்ண முடியாதுங்க ரெண்டு மாதம் கழித்து ஜனநாயகம் வரும் படம் தான் வரும் படம் காட்டலாம் ஃபிலிம் காமிக்கிறதுன்னு இன்னைக்கு விஜய் கவலைப்பட வேண்டிய ஒரே விஷயம் எஸ்ஐஆர் ஏன்னா அவரை ஆதரிக்காமல் தொண்ணூறு பெர்சன்ட் அவர் எழுபதுலேருந்து தொண்ணூறு பெர்சன்ட் ஜென்சி கேட்டகிரி அவனுக்கு ஹோட்டல் லிஸ்ட்டில் பேரே இல்லை விஜய்க்கு கூடுற கூட்டம் ஓட்டா மாறுமான்ற கேள்வி ஐயா தப்பான கேள்வி விஜய்க்கு கூடுற கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குது இதை கேளு இது இதுதான் நீ கவனிக்க வேண்டிய விஷயம் விஜய்க்கு கூடுற கூட்டத்தில் எத்தனை பேருக்கு வந்து ஓட்டுரிமை இருக்குது அது இருக்கும் இதை தான் நீங்கள் கவலை பண்ணுமே ஒழிய விஜய் கூடுற கூட்டம் ஓட்டாக மாறுமான்றது என்னை பொறுத்த வரைக்கும் அபத்தமான கேள்வி அதெல்லாம் பிறகு பார்க்க வேண்டிய அந்த ஸ்டேஜ் கடைசியில் முதல் ஸ்டேஜே உங்களுக்கு ஆடுது முதல் கோணல் முற்றும் கோணல் அதிகமாக ஒரு கட்சி எஸ்ஐஆரால் பாதிக்கப்பட போதுன்னா அது விஜய் கட்சி தான் நல்ல பூத்துக்கு வரட்டும் அப்புறம் பெட்டியில் கோட்டில உழுதான் கட்டியில் உழுதான்றது எல்லா கட்சியும் விட நம்பர் ஒன் பாதிப்பு விஜய் கட்சிக்கு ஏன்னா அவர் ஆதரவாளர்கள் டூ தௌசண்ட் ஃபோருக்கு பிறகு பிறந்தவன் ஜென்சி கேட்டகரி அதில் எவ்வளோ பேருக்கு ஓட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா பதில் வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும் மறுபடியும் சொல்கிறேன் விஜய்க்கு கூடுற கூட்டம் ஓட்டாக மாறுமான்னு கேட்குற கேள்வி தப்பான கேள்வி விஜய்க்கு கூடற கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு உரிமை இருக்குது ஓட்டர்லிஸ்ட்லாம் அவன் பேர் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அது நியாயமான கேள்வி அப்போ இந்த பிரச்சனையோட சீரியஸ்னஸ் என்னன்றதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் புரிஞ்சுக்கணும் இப்போ பீகாரில் எஸ்ஐஆர் முடிஞ்சு அறுபத்தஞ்சு லட்சம் நீக்கப்பட்டு அப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் அடிஷன் என்னங்க ஓவராலாக பார்க்கும்போது போன ஐந்து ஆண்டுகளுக்கு முந்தைய இதை கவுண்ட்டை விட ஆறு லட்சம் பேர் தான் இன்க்ரீஸ் அப்படின்னு ஃபைனல் எண்ணிக்கை வந்திருக்கிறது அந்த அடிஷன் அப்படிங்கிறது இதை தாண்டி டெல்லியில் ஓட்டு போட்ட பாஜக முன்னாள் ராஜ்யசபா எம்பியிலேருந்து பலரும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி டெல்லியில் ஓட்டு போட்டுட்டு ஓட்டர் ஐடியை மாற்றிட்டு வந்து இங்கே ஓட் போட்டிருக்காங்க ரெண்டு ஃபோட்டோஸுமே சோஷியல் மீடியாஸ்லாம் பகிர்ந்தும் இருக்கிறாங்க பெருமையுடன் பார்க்க முடியுது அப்போ இந்த மாதிரியான ப்ராசஸ் நீங்கள் நினைக்கிறவங்க கட்டாயி சேர்ந்துருது அடிஷன் ப்ராசஸை ஃபெசிலிட்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா பீகாரில் கட் செய்யப்பட்ட மைக்ரண்ட் ஓட்டர்ஸ் இப்போ இங்கே இன்கல்கேட் ஆகிறதுக்கான வாய்ப்பை ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா பீகாரில் விடுபட்டவங்கள தமிழ்நாட்டில் ஓட்டர் லிஸ்ட்டில் சேவ் பண்ணுறான் சரி அது ஒரு மினிமம் நம்பராக இருக்க வரைக்கும் கவலை இல்லை பட் சட்டம் அதை அனுமதிக்குது அதை புரிஞ்சுக்கணும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் போன புலம்பெயர் தமிழ் தமிழர்கள் தமிழ்நாட்டு குடியுரிமை பெற்றவர்கள் எந்த மொழி வேணா பேசலாம் தமிழ்நாட்டு மக்கள் டெல்லியில இருக்காங்க கணிசமான அளவு குஜராத்ல கர்நாடகால கேரளால எல்லாம் இருக்காங்க அப்ப அவங்களுக்கு எல்லாம் ஓட்டுரிமை எவ்வளவு நியாயமான ஒரு உரிமையோ அந்த மாதிரி பிஹாரீஸ் இங்கே இருக்கிறவங்களோட உரிமை ஓட்டுரிமை நியாயமானது ஆனா அவங்க அங்க இருந்து கன்சென்ட்டா அவங்களோட ஓன் வில்லுல அங்க ட்ராப் பண்ணிட்டு இங்க சேர்ந்தாங்களாங்கறது பாப்படும் அதான் கேட்கும் எத்தனை பேர் இங்க வர ஓட்டர் லிஸ்ட்ல பேரை சேர்த்து விருமா ஆயிரம் இருந்தாலும் மண்ணின் மாய்ந்தனவ நம்ம அவங்க முடிச்சிட்டா தான் சொந்த ஊருக்கு போயின்னு வந்தா எல்லாருக்குமே நினைப்பு இருக்கும் அப்ப அவனோட ஓட்டை வந்து இங்க சேர்க்கறது அவனோட விருப்பத்தோட நீ சேர்க்கறதை வேற அவன் விருப்பம் எல்லாம் நீ சேர்க்கறது வேற அப்போ அவன் அதில் வந்து இப்போ ஒரு நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர்னா ஓகே இப்போ நீங்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்காங்கன்னா மறுபடியும் சொன்னேன் அந்த சட்டப்படி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு திமுக யாராலேயும் தடுக்க முடியாது பட் தட்ஸ் எ டேஞ்சரஸ் ட்ரெண்டு இட்ஸ் எ ஸ்கேரி சுச்சுவேஷன் இங்கே இருக்கக்கூடிய டெமோக்ரஃபியாக மாறுது தடுக்க முடியாது சட்டப்படி அதை நான் ஒத்துக்கிறேன் அப்போ நீங்கள் லீகல் அமெண்ட்மெண்ட்ஸ் தேவைப்படும் அது எலெக்ஷனுக்கு பிறகு இந்த ப்ராசஸ் வந்து இந்த ரெண்டாவது எலெக்ஷன் வந்து இன்னும் ரெண்டாவது ஃபேஸு பதினொன்றாந்தேதி நடக்கும் போது அதுக்கு பிறகு அஞ்சு மாநில தேர்தல்கள் உங்களுக்கு வந்து அஞ்சு மாநில தேர்தலில் தான் இது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்த போதுன்றதை நம்ம பார்க்கணும் ஸோ அந்த அஞ்சு மாநிலம் தேர்தலுக்கு போகிறது இல்லை அஸ்ஸாமை தவிர மீதி எல்லாம் ரோலோட போனோம் அஸ்ஸாமுக்கு சிக்கல் இல்லை இல்லை அது அஸ்ஸாம் வந்து கரெக்டு தான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா அஸ்ஸாமில் என்ஆர்சி எக்ஸசைஸ் முடிஞ்சு ஃபைனலிஸ்ட் வந்துருச்சு ஆஃப்டர் ஆஃப்டர் செவரல் ரவுண்ட்ஸ் ஆஃப் டிபேட்ஸ் டிஸ்கஷன்ஸ் எஃபர்ட்ஸ் சுப்ரீம் கோர்ட் மானிட்டரிங்கில் கமிட்டி சப்போர்ட்டு பர்ஃபெக்ட் ரோல் ஆஃப் என்ஆர்சி அங்கே வந்துடுச்சு இன்ஃபேக்ட் அசாமுக்கு எஸ்ஐஆர் தேவை இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா இட் இஸ் இட் இஸ் டூப்ளிகேட்டிங் தி இட்வீல் டூப்ளிகேட் தி என்ஆர்சி ஃபர்தர் க கன்ஃபியூஷன் ஸோ அசாமை பொறுத்த வரைக்கும் என்ஆர்சி லிஸ்ட்டு சுப்ரீம் கோர்ட் டைரெக்ஷனில் சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே வந்துடுச்சு அசாமுக்கு என்ன எஸ்ஐஆர் தேவையில்லை ஏன்னா இட்ஸ் அந்த மக்கள் வந்து கதறாங்க எங்களுக்கு வேணான்னு தான் சொல்கிறாங்க இன்றைக்கூட இண்டொருள் ஆர்டிகல் வந்துருக்கு பேஜ் ஆர்டிகல் எஸ்ஐஆர் வந்து அசாமுக்கு தேவையில்லை ஏன்னா இட்லு டூப்ளிகேட் என்ஆர்சி எக்ஸசைசஸ் அது வந்து கம்ப்ளீட்டாக அதை லிஸ்ட்டை கொண்டு வந்துடுச்சு மற்ற மாநிலங்களில் என்ஆர்சி தேவையில்லை ஆனால் அசாமில் என்ஆர்சி தேவை என்பது தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மட்டும் ஸோ எஸ் எஸ் என்ஆர்சி கம்ப்ளீட் லிஸ்ட்டு கையில் இருக்கிறதால எஸ்ஐஆர் அசாமுக்கு தேவையில்லை ஆனால் எலெக்ஷன் கமிஷன் எஸ்ஐஆர் நான் பண்ணுவேன்றான்

எலெக்ஷன் கமிஷனோட வேலை கிடையாது எலெக்ஷன் கமிஷனோட வேலை ரெண்டே ரெண்டு தான் வெரி சிம்பிள் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்காம உயிரோடு இருக்கானா சொல்லப்பட்ட அட்ரஸில் இருக்கானா இது ரெண்டை தவிர அவன் இந்திய குடிமகனா ஆப்பிரிக்க குடிமகனான்னு பார்க்குற வேலை எஸ் எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையவே கிடையாது அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த வேலையை கையில் எடுத்தப்ப அதை தடை செய்ய சுப்ரீம் கோர்ட் மறுத்துடுச்சு திஸ் இஸ் த ப்ராப்ளம் அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் தேவை ஆனால் எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு அதை பண்ணது திரு வேறு வேறு நோக்கத்தில் பண்ணுறான் அவன் திருட்டு நோக்கத்தில் பண்ணுறான் எலெக்ஷன் கமிஷன் என்ஆர்சி எக்ஸசைசஸ் கம்ப்ளீட்டட் இன் அசாம் அந்த ஜனங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி வத செஞ்சு வதப்படுத்தி தான் இந்த என்ஆர்சியை கொண்டு வந்திருக்காங்க மூணே கால மூணே முக்கால் லட்சம் கோடி மக்கள் என்னமோ ஓ என்ஆர்சியில் இருக்காங்க இன்றைக்கி அந்த அது அப்படியே ஓட்டர் லிஸ்ட்டுக்கு பயன்படுத்திக்கிறது தான் நல்லதே ஒழிய தனியாக எஸ்ஆர்சியை கொண்டு போனீங்கன்னா ரிஸ்க்குங்க திமுக அதிமுக ஆளுக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாலும் கூட மக்களை ரீச் அவுட் பண்ணுறதுலருந்து அவங்க பிஎல்ஓஸாக போகிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு வீடுன்னு டார்கெட் வச்சுருக்காங்களான்னு சொல்லப்படுது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் ஒரு மிகப்பெரிய அச்சம் பேனிக் கிரியேட் ஆகிருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு இது நேரடியாக போகிறதில் என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்குது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சம்மா இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பெரிய ரிப்போர்ட் வந்துருக்குது டூ தௌசண்ட் ஃபைவ் லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வராங்க அதில் வந்து வீடு மாறி போனவன் கல்யாணம் ஆனவன் இந்த மாதிரி பெரிய பல பேர் வந்து விடுபடுறாங்க டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு பிறகு கிட்டத்தட்ட ஏழு எல ஏழு எட்டு எலெக்ஷன் நடந்திருக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ் நைன் லெவன் ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் நைன்டீன் டொண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபோர் எட்டு எலெக்ஷன் நடந்திருக்கு இப்போ எட்டு எலெக்ஷனில் ஓட்டு போட்டவங்க டூ தௌசண்ட் ஃபைவ் லிஸ்ட்டில் பேர் இல்லைனா அவங்க என்ன பண்ணுவாங்க ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கணும்னா எனுமுரேஷன் ஃபார்ம்ஸை கொடுத்துட்டு போகிறாங்க சில இடங்களில் வந்து நான் தமிழ்நாட்டின் சில இடங்களில் வந்து எனுமரேஷன் ஃபார்ம்ஸை வந்து திருமணையில் விசி அடிச்சுட்டு போயிருக்காங்க நீங்களே போய் எடுத்துக்கோங்கன்னு இந்த சம்பவம் நடந்ததாக எனக்கு ஒரு என்னுடைய எம்எல்ஏ நண்பர் ஒருவர் நீ காலையில் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறார் சில பகுதிகளில் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்துகிட்ருக்குது ஆகவே இப்போ இந்த எஸ்ஐஆர் ரிவிஷன்றது வந்து எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் அது கண்டிப்பாக தேவை அதில் சந்தேகம் இல்லை ஆனால் குறுகிய காலத்தில் எப்படி செய்ய முடியும் மினிமம் ஒன் இயர் தேவைப்படக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் ஒன் மந்த்தில் இவங்க அவங்க சொல்கிற இந்த டூ த்ரீல நடந்ததுக்கே டூ தௌசண்ட் ஒன்லேயே ஆல் இண்டியா லெவலில் மீட்டிங் போட்டு சிஇஓஸ் எல்லாம் ரெடியாக இருக்க சொல்லி சொன்ன ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு அது வந்து எவ்வளரி டென் இயர்ஸ் ஒரு தூரம் நடக்கும் டூ தௌசண்ட் டூ த்ரீல நடந்தது வந்து ஒன் இயர் நடந்தது இது திடீர்னு ஒன் மந்தில் நடத்துறான்னா அதுவும் இப்போ நாலு நாள் ஓடி போச்சு நாலு அஞ்சு ஆறு இன்னைக்கு ஏழாம்ந்தது இது வரைக்கும் எனக்கு வரல வீட்டுக்கு வரல சென்னை மாநகரில் பல பேருக்கு வரல இப்போ இது எப்போ கொடுத்து எப்போ முடிப்பாங்க அப்போ பிஎல்ஓஸோட ப்ராப்ளம் என்னென்னா அவங்க சொல்கிறாங்க ஐநூறு வீடு ஒரு நாளைக்கு கொடுக்கணும் ஹியூமன்லி இம்பாசிபிள் ஒரு நாளைக்கு தி மேக்சிமம் ஐம்பது வீடு தான் கொடுக்க முடியும் அவங்க முப்பதுன்றாங்க ஐம்பது வீடு வரைக்கும் ஒரு நாளைக்கு கொடுக்கலாம் ஒரு வீட்டில் குறைஞ்சபட்சம் இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஆகுது ஆகவே இது ஐம்பது வீடு கூட எனக்கு தெரிஞ்ச அதிகம் ஒரு நா ஒரு நாளைக்கு முப்பது முப்பதுலேருந்து நாற்பது வீடு கொடுக்கலாம் ஐநூறு வீடு எப்படி கொடுப்பாங்க அப்போ என்ன பண்ணுவோம் தெருமணிலருந்து வீசி அறிஞ்சிட்டு தான் போவோம் அதுதான் நடக்கப்போகுது ஆகவே இது த சம்திங் மஸ்பி டன் இது வந்து இருக்கிறவங்கள பல பேரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து வந்து எடுக்க போகுது பல பேர் வந்து தேவையில்லாதும் உள்ளே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அடிப்படையில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நான் கடந்த காலங்களில் எலெக்ஷன் கமிஷன் என்பது ஒரு ஃப்ரெண்ட்லி இன்ஸ்டிடியூஷனாக இருந்தது மேக்சிமம் மனிதர்களில் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும் ஓட்டிங் பர்சன்டேஜை மேக்ஸிமம் அதிகரிக்கணுன்றது தான் எலெக்ஷன் கமிஷனோட வேலை த ஜாப் ஆஃப் எலெக்ஷன் கமிஷன் ப்ரீவியஸ்லி த ஆட்டிடியூட் வாஸ் டு என்கரேஜ் மோர் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் டு எனிமிரேட் அண்டு பார்ட்டிசிபேட் இன் த எலெக்ட்ரல் ப்ராசஸ் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறது அவர்களை வந்து வாக்களிக்க மேக்ஸிமம் உற்சாகப்படுத்துவது ஆனால் இன்றைக்கி கூடிய வரைக்கும் வாக்காளர் பட்டியலே சேர்க்காமல் அவர்களை தள்ளி விடுவது புறந்தள்ளி விடுவது எக்ஸ்க்ளூஷன் மாசு எக்ஸ்க்ளூஷன் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறது சின்ன சின்ன பிரச்சனைகளை காமிச்சு பூத்து பூத்துக்கு வாக்கு சாவடி வராமல் அவனை கெடுக்கிறது இப்படி தான் எலெக்ஷன் கமிஷனோட ஆட்டிடியூடு மாறிடுச்சு ஃபண்டமெண்டலி தேட் இஸ் அ சேஞ்ச் தர் இஸ் எ ப ஃ ஃபண்டமெண்டல் சேஞ்ச் கடந்த காலங்களில் இட் வாஸ் அ ஃப்ரெண்ட்லி எலெக்ஷன் கமிஷன் நட்புணர்வு கூடிய ஒரு தேர்தல் ஆணையமாக இருந்தது அது ஒரு நல்ல நண்பனாக இருந்தது அதிகபட்சம் உற்சாகம் கொடுக்கப்படும் புதிதாக வாக்காளர்களை சேர்க்கறதுக்கு அவர்கள் வாக்களிப்பதை உற்சாகப்படுத்துவதற்கு பெரிய அளவில் வந்து எம்பட்டஸ்னாங்க முன்னுரிமை கொடுக்கப்பட்டது அவர்கள் உற்சாகமாக இருந்தார்கள் பார்ப்போம் சார் ஒரு விரிவான ஒரு இடத்துல இடத்துக்கு எப்படி போது சம்பந்தப்பட்ட ஸ்டேக் ஹோல்டர்ஸ் விழித்துக் குளிக்கிறார்களான்னு நம்ம பொறுந்திருந்து பார்ப்போம் உங்க நேரத்துக்கு கருத்து நன்றி நன்றி சார்